வணக்கம். விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். அரசாங்கம் வழங்கும் மானிய உதவிகள் இழக்கப்பட்டுள்ள பிரிவினருக்கு சென்றடையும் என பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நம்பிக்கை தெரிவித்தார். அவர்களில் 80 முதல் 85% மக்கள் உண்மையில் அதனை அனுபவிப்பதை உறுதி செய்வதற்கு அரசாங்கம் பாடுபடும் என அவர் வலியுறுத்தினார். உதவி மானியம் பலன்களை பணக்காரர்கள் மற்றும் நாட்டில் உள்ள சுமார் 3.5 மில்லியன் வெளிநாட்டினர் அனுபவிப்பதை தடுக்கும் நோக்கில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் எண்ணெய்க்கு மானியம் வழங்குகிறது, இப்போது யாருக்கு லாபம் என பிரதமர் கேள்வி எழுப்பினார். மலேசியாவில் உள்ள 3.5 மில்லியன் அல்லது கிட்டத்தட்ட 4 மில்லியன் வெளிநாட்டினருக்கு எண்ணெய் மானியங்களை பெறலாம். ஏனென்றால் அனைவருக்கும் மானிய எரிபொருளை வாங்கும் அளவில் அது சுலபமாக கிடைக்கிறது. நம் நாட்டில் உள்ள பணக்காரர்கள் கூட எண்ணெய் மானியங்களை பெறுகிறார்கள். எனவே மானியத்தின் பலன் இழக்கப்பட்டுள்ள பிரிவினர் 80 முதல் 85% மக்களுக்கு நேரடியாக சென்று சேரும் வகையில் அதை எவ்வாறு செயல்படுவது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என அன்வார் சுட்டிக்காட்டினார்.